அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியில் குறியீடு தொடர்பான ஒரு வினாவை பார்க்க இருக்கின்றோம். இரண்டு வட்டங்கள் ஒரு முக்கோணி மூன்றும் சேர்த்து மொத்தமாக பத்து என்கின்ற பெருமானத்தை தருகின்றது. இரண்டு முக்கோணிகள் ஒரு வட்டம் இம்மூன்றும் சேர்ந்து மொத்தமாக எட்டு என்கின்ற பெருமானத்தை தருகின்றது. வினாவானது ஒரு வட்டத்தினதும் ஒரு முக்கோணியினதும் கூட்டுத்தொகை, ஒரு வட்டத்தினதும் ஒரு முக்கோணியினதும் கூட்டுத்தொகை, இதிலே இந்த வெற்றிடத்திலே வர வேண்டிய பெருமானம். இதனை எவ்வாறு இலகுவாக காண்பது என்பதை பார்ப்போம். இவ்வாறான வினாக்கள் வினாத்தாள்களிலே வருகின்ற போது இந்த குறியீடுகளுக்கு இடையிலான தொடர்புகள், இவ்வாறான வினாக்கள் அமைக்கப்படுகின்ற போது பெரும்பாலும் குறியீடுகளுக்கு இடையிலான தொடர்பினை கொண்டுதான் அமைக்கப்படும். இந்த குறியீடுகளுக்கு இடையிலே ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா, ஏதாவது ஒத்த தன்மைகள் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு இலகுவான ஒரு ஒற்றுமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலே இரண்டு வட்டங்கள் ஒரு முக்கோணி, கீழே இரண்டு முக்கோணிகள் ஒரு வட்டம். இவற்றை சேர்க்கின்ற போது, இவற்றை மொத்தமாக இந்த குறியீடுகளை ஒன்றாக சேர்க்கின்ற போது மூன்று முக்கோணிகள், மூன்று முக்கோணிகளும் மூன்று வட்டங்களும் எங்களுக்கு கிடைக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மூன்று முக்கோணிகளும் மூன்று வட்டங்களும் எங்களுக்கு கிடைக்கும். அதாவது இங்கே தரப்பட்ட அனைத்து குறியீடுகளை நான் ஒன்று சேர்க்கின்றேன். அவ்வாறு நான் ஒன்று சேர்க்கின்ற போது பெருமானத்தினையும் ஒன்று சேர்க்க வேண்டும். என்னென்னு சொன்னால் மொத்தமாக மூன்று வட்டங்கள் மூன்று முக்கோணிகள் இவற்றினுடைய மொத்த பெறுமதியாக பத்தும் எட்டும் சேர்க்கப்படுகின்ற பெறுமதி எங்களுக்கு தேவையாக இருக்கும் பதினெட்டு. எனவே தரப்பட்ட குறியீடுகளுடைய தொடர்பிலிருந்து நாங்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளலாம். மூன்று வட்டங்களும் மூன்று முக்கோணிகளும் மொத்தமாக பதினெட்டு. அதனுடைய பெறுமதிகள் மூன்று வட்டங்களினதும் மூன்று முக்கோணிகளினதும் மொத்த பெறுமதியாக பதினெட்டு காணப்படுகின்றது தரப்பட்ட குறியீட்டினுடைய தொடர்பின் அடிப்படையில். எனவே மூன்று வட்டங்கள் மூன்று முக்கோணிகள் பதினெட்டு என்று சொல்லப்படுகின்ற போது இந்த குறியீடானது சமனாக காணப்படுகின்றது. அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலே தரப்பட்ட குறியீடுகள் மொத்த குறியீட்டினுடைய எண்ணிக்கையானது சம எண்ணிக்கையிலே காணப்படுகின்றது. மூன்று வட்டங்கள் மூன்று முக்கோணிகள். இவ்வாறாக இரண்டு குறியீடுகளும் சமனாக இருக்கின்ற பட்சத்தில், ஏனென்று சொன்னால் மேலே தரப்பட்ட குறியீட்டினுடைய தொடர்பின்படி வட்டமும் முக்கோணியும் சம எண்ணிக்கையிலே காணப்படுகின்றது. ஆகவே அந்த தொடர்பின்படி ஒரு வட்டத்தினதும் ஒரு முக்கோணியினதும் கூட்டுத்தொகையினை நாங்கள் காண்பதற்கு இலகுவான வழியை பின்பற்றலாம். மூன்று வட்டங்களும் மூன்று முக்கோணிகளும் மொத்த பெறுமதி பதினெட்டாக இருந்தால் இந்த பதினெட்டினை இந்த இங்கே பொதுவாக இருக்கக்கூடிய மூன்றினாலே பிரிக்கின்ற போது, பொதுவாக இருக்கக்கூடிய மூன்றினாலே பிரிக்கின்ற போது ஒரு வட்டத்தினதும் ஒரு முக்கோணியினதும் மொத்த பெருமானம் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு வட்டத்தினதும் ஒரு முக்கோணியினதும் மொத்த பெருமானமாக ஆறு அமையும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வினாவானது தரப்பட்ட குறியீடுகளுடைய தொடர்பிலிருந்து அவற்றினை சமனாக்கி அதிலிருந்து ஒரு வட்டத்தினதும் ஒரு முக்கோணினதும் பெருமானத்தை எடுத்திருக்கின்றோம். நன்றாக இதனை கவனித்துக் கொள்ளுங்கள்.